தடைகளை தாண்டி நடிகர் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. அதே போல் அமெரிக்காவில் திருமணம் பண்ண முடியாது அப்படின்றதுனால ஜப்பானுக்கு அவங்க தரை வழியாக, அதாவது கப்பல் வழியாக போய் அங்கே 3 மாதங்கள் தங்கி திருமணத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் இப்போ 100 நாட்கள் கடந்து அமெரிக்காவுக்கு திரும்பியிருக்காங்க. இந்த நிலையில் தன்னுடைய அப்பா அம்மாவை திருமணத்தின் போது பார்த்ததுன்றதுனால அக்ஷயா அவங்க எல்லார்கிட்டையுமே பெர்மிஷன் கேட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனடியாக நெப்போலியன் அவர்களும் யோசிக்காம போய் வாமா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க போனால் 2 மாதங்கள் ஆகும் அப்படின்றதுனால தனுஷ் அவர்களினுடைய நிலைமை யோசிச்சு பார்த்துருக்காங்க. தனுஷ் அவர்களுக்கும் தன் மனைவி பிரிந்து இருக்க மனமில்லாமல் தானும் கூடவே வருவதாக சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி தனுஷ் அவர்களுடைய அம்மாவும் நெப்போலியன் அவர்களுடைய மனைவியும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காரணம், சாப்பிடும்போது கூட அவங்க தன்னுடைய மருமகளை விட்டுட்டு சாப்பிட மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு இருவரும் வெளியில் எங்கே போனாலும் வந்தாலும் ஒன்றாவே இருந்திருக்கிறாங்க. அப்போ உன்னை விட்டு என்னால் பிரிந்து இருக்க முடியாது, நானும் உன் கூடவே வந்துடவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நான் வந்துட்டா தனுஷை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இப்போது இந்த விஷயங்கள் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் அக்ஷயாவுக்கு தேவையான விஷயங்கள், அதே போல் அவங்க அப்பா அம்மாவுக்கு இவங்க ஊருக்கு போகிறதுனால அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு நெப்போலியன் அவர்கள் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துட்ருக்காராம். ஆக மொத்தத்தில் இப்போ தனுஷ் அவர்கள் சேர்ந்து போவாரா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்த நிலையில் இப்போ அவங்க அம்மாவுக்கே அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்ற செய்திகள் வெளியானது மிகப்பெரிய அளவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வைரலாக சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. எப்படியும் இன்னும் ஒரு மாதத்தில் அவங்க அங்கே கிளம்பிடுவாங்க திருநெல்வேலிக்கு அக்ஷயா அப்படின்ற செய்திகள் இப்போ சமூக வலைதளங்களில் வெளியாகிருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் இது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்குது. பிரபலங்கள் அப்படின்னாலே அவங்க உட்காருறது நிற்கிறது அப்படின்னு எல்லாமே ரொம்பவே சமூக வலைதளங்களில் காமனாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகர் அஜித் அவர்களினுடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் விடாமுயற்சி. இது ஓரளவு கலவையான விமர்சனங்களை பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். மகிழ் திருமேனி அவர்கள் நிறைய இடங்களில் அஜித் அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை பண்ணியிருக்காராம். சில இடத்துல நடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு தருணங்களில் என்ன பண்ணியிருக்கிறாரு மகிழ் திருமேனினா, அஜித் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியாக அவருடைய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுத்துருக்கிறாராம். இந்த திரைப்படம் த்ரிஷா அவர்களை வேறு ஒரு கேரக்டரில் காட்டியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே அடுத்து என்ன நடக்க போகுது, யாராக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் வந்து வித்தியாசமான கதைக்களத்தோடு தான் இருந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி இப்போ எவ்வளோ வசூலாகியிருக்கு, 3000 தேட்டர்களுக்கு மேலே இந்த படம் புக்காகி ஓடிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 140 கோடிக்கு மேலே ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வசூலாகியிருக்கு அப்படின்னும், இது பாக்ஸ் ஆஃபீஸில் 200 கோடியை தொடுமானும் கேள்வி கேட்டு வந்துட்டுருக்காங்களாம். ஏன்னா என்னதான் படம் கதை ரீதியாக விமர்சனம் இல்லை கலவையான ஒரு மூமெண்ட் இருக்குது அப்படின்னா கூட அந்த படத்தினுடைய வசூலை பொறுத்து தான் எப்படி அந்த படம் ஓடி இருக்கு அப்படின்றது தெரியும். அதனால் இப்போ எல்லாரும் இதை பற்றி தான் பேசி வந்துட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.